மத்திய அரசின் கல்வித்துறையின் கீழ் செயல்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அடிப்படையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகிறது. அந்த வகையில் தேர்வில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. அதன்படி பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் கணக்கியல் சிபிஎஸ்இ பன்னிரண்டு அட் அக்கவுண்டன்சி பாடத்தில் மாணவர்கள் கால்குலேட்டர் உபயோகிக்க அனுமதிக்கப்பட உள்ளனர். அதேபோன்று விடைத்தாள் மதிப்பீடு முறையும் டிஜிட்டல் முறையில் மாற்றப்படுகிறது. You calculator உபயோகிக்க அனுமதி. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் முறைகள், பாடத்திட்டம் மற்றும் மதிப்பீடு முறையில் மாற்றங்கள் கொண்டுவரும் பொருட்டு பல்வேறு கட்ட மாற்றங்கள் கொண்டுவரப்படுகிறது. அதில் முக்கிய மாற்றமாக பன்னிரண்டாம் வகுப்பு கணக்கியலில் தேர்வில் மாணவர்கள் எளிமையான கால்குலேட்டர் உபயோகிக்க அனுமதிக்கப்பட உள்ளனர். கூட்டல், கழித்தல், பெருக்குதல், வகுத்தல் மற்றும் சதவீதம் கணக்கிடும் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட கால்குலேட்டர் பயன்படுத்த அனுமதிக்கப்பட உள்ளனர். எந்த வகையான மாடல்கள் அனுமதிக்கப்படும் என்பது குறித்த பட்டியல் விவரங்கள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்தப்படுகிறது. You digital முறையில் விடைத்தாள் திருத்தம். முக்கிய மாற்றமாக தேர்வு விடைத்தாளை கைப்பட திருத்தம் செய்வதை டிஜிட்டல் முறைக்கு ஆன்ஸ்கிரீன் மார்க்கிங் மாற்றப்படுகிறது. அதாவது மாணவர்களின் விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்யப்பட்டு மதிப்பீட்டிற்கு டிஜிட்டல் வடிவில் அனுப்பப்படும். இதன் மூலம் வேகமாகவும் மேம்பட்ட முறையிலும் விடைத்தாள் திருத்தம் நடைபெறும் என கூறப்படுகிறது. பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளில் இந்த நடைமுறையை அமல்படுத்தப்படுகிறது. இந்தாண்டு நடைபெறவுள்ள துணைத் தேர்வுகளுக்கும் இந்த முறையில் விடைத்தாள் மதிப்பீடு செய்ய திட்டமிட்டப்பட்டுள்ளது. யு தொழில்சார் பாடங்களில் மாற்றம். திறன் சார்ந்த தொழில்சார் பாடங்களின் பாடத்திட்டம் மற்றும் மதிப்பீடு முறையில் மாற்றம் கொண்டுவரப்படுகிறது. அதன்படி சிறந்த தனியார் ஏஜென்சிகளின் மூலம் மதிப்பீடு நடத்தப்பட உள்ளது.